ஞாயிறு வயோதி. இந்த கலிகால வயோதிகம் கடக்க கடுமையானது. நம்மை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். தடுக்கினாலும் மரணம். உடனே வந்தால் பரவாயில்லை. மூளையில் இரத்த கசிவு, கை கால் மரத்து போதல், கோமா, பின் அவஸ்தையுடன் மரணம். வயோதிகம் வராமல் தடுக்க முடியாது. வயோதிகத்தை இளமையில் இருந்ததைப் போல் நினைக்க வேண்டாம். என்னதான் டயட் உடற்பயிற்சி செய்தாலும் சில வேதனைகள் திடீரெனதான் வரும். இளமையில் நடந்து ஆட்டோ பஸ்ஸில் பயணித்தது போல் வயோதிகத்தில் முடிந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். வசதி இருக்கும் பட்சத்தில் அனுபவிக்காமல் வீணாக ஏன் அலைய வேண்டும்? வயோதிகத்தில் நம்மிடம் உள்ள பணம் சொத்து அனுபவிக்க மட்டுமே. அதற்காக மது மாது களியாட்டம் என்று சொல்லவில்லை. நம்மிடம் கார் உள்ளதென்றால் சென்று வர உபயோகியுங்கள். எப்படியும் உங்களுக்கு பின் உங்கள் வாரிசுகளுக்கு தான். உங்கள் கண் முன்னாலேயே வாரிசுகள் தாம் தூம் என செலவழிப்பதை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் சிக்கனமாக இருப்பதை பார்த்து உங்களை கஞ்சத்தனம் என்றுதான் சொல்வார்கள். அவர்கள் கண்டிப்பாக சிக்கனம் கடைபிடிக்க மாட்டார்கள். வயோதிகத்தை உங்கள் உடல் நலனுக்காக நீங்கள் சம்பாதித்ததை கொண்டு அனுபவியுங்கள். வாரிசுகள் அவர்கள் உல்லாசத்திற்கு ஏற்ப அவர்கள் சம்பாதிப்பார்கள். வயோதிகத்தை கொண்டாடுங்கள்.